ஒருத்தர் வந்து பள்ளிக்கூடத்தில் பேசினார், அதெல்லாம் நமக்கு தெரியும். அவர் வந்து ஒரு வார்த்தையை சொன்னார், புத்தகத்தில் தேடாதீர்கள் மத்தகத்தில் தேடுங்கள்னு. புள்ளெல்லாம் முதல்ல புத் மத்தகம்னா என்னன்னு போய் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. மத்தகம்னா என்னன்னு யாருக்கு தெரியும், அதை போய் நீங்கள் தேடுங்க அப்படின்னு. இது புரியாத மாதிரி பேசினாதான் தங்களை அறிவாளிகள் என்று காட்டிக்கொள்ள முடியும் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சுனிதா வில்லியம்ஸ் என்ற விண்வெளி வீராங்கனை, அவங்க வந்து இன்றைக்கு எப்போது திரும்ப பூமிக்கு திரும்புவாங்கன்னு தெரியாத ஒரு சூழல்ல இருக்காங்க. அவர்கள் பயணித்த அந்த விண்கலம் பூமிக்கு வந்துருச்சு. ஆனால் அவர்கள் இன்றைக்கு அந்த விண்வெளியில் இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சியகத்தில் இருக்கக்கூடிய சூழல், இதை வந்து எல்லா சேனல்லையும் நியூஸ் கார்டில் போடுறாங்க. அப்போ போடுறப்ப தொடர்ந்து எப்போ வருவாங்கன்னு தெரியல, பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தான் திரும்புவார் என்று நினைக்கிறோம் அப்படின்ற செய்தி வருது. கூச்சமே இல்லாமல், ஒரு நிமிஷம் கூட தயக்கமே இல்லாமல் thanks God அப்படின்னு போடுறாங்க. அவருக்கே கடவுளே ஒரு வேளை இருந்திருந்தாருன்னா அவர் என்ன நினைப்பாரு? ஆம் I joke to யூன்னு நினைக்க மாட்டாரா? எனக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்னு நினைக்க மாட்டாரா? நானா அந்த அம்மாவை அங்கே கொண்டு போய் விட்டேன்னு நினைக்க மாட்டாரா? ஒரு விண்வெளி ஆராய்ச்சியை நம்ம ஆட்கள் ஒரே ஒரு கமெண்ட்ல கடவுளுக்கு நன்றி. இந்த குரூப் யாருன்னு கேட்டா ஒன்பது கோளும் ஒன்றாய்க்கான பிள்ளையார்பட்டி வர வேண்டும்ன்ற குரூப். எப்படி ஒன்பது கோளையும் நீங்க போயிட்டு அங்கே பிள்ளையார்பட்டியில பார்க்க முடியுன்ற மாதிரி இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸ் வந்து அங்கே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டு இருப்பாங்கன்னு இவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்ப நான் முன்னாடி சொன்ன குரூப் யாருன்னு கேட்டா அதை தேடுங்கள் இதை தேடுங்கள் என்று புரியாத மொழியில் பேசி தங்களை அறிவாளிகளாக காட்டிக்கொள்ள நினைக்கக்கூடிய சமூகத்தில்தான் மக்களுக்கு எது புரியுது? ஆராய்ச்சியாளர்களுக்கு புரியணுன்ற அவசியம் இல்லை, அறிவியலாளர்களுக்கு புரியணுன்ற அவசியம் இல்லை, மெத்த படித்த மேதாவிகளுக்கு புரியறதுக்காக நான் பேசலை, பாமர மக்களுக்கு மான உணர்ச்சி வருவதற்காக நான் பேசுகிறேன் என்று பேசிய தலைவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கிறது அப்படின்றது ரொம்ப ஈஸின்னு நினச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு. இது என்ன தீகாக்காரவங்க பேசுறதுதான் பெரிய விஷயமானு. உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய், யார் சொல்லுவதையும் கேட்காதே என்று சொன்ன சாக்ரடீஸ் விஷக்கோப்பையை கொடுத்து சாகடிக்கப்பட்டார். அறிவியல் மனப்பான்மையோடு பூமி தான் வந்து சூரியனை சுத்துது, சூரியன் அப்படியே தான் இருக்கு என்று சொன்ன காரணத்திற்காக இங்கிருந்த நம்முடைய உலக நாடுகள் போற்றி பாராட்ட வேண்டிய கோப்பர்நிக்கஸும் கலீலியோ அவர்களும் அரசினுடைய கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். புரூனோ எரித்து கொல்லப்பட்டார். இவங்கெல்லாம் சாகடிக்கப்பட்ட உலகத்தில் நரேந்திர தொபால்கர், கல்புர்கி, கௌரி லங்கேஷ் இவர்களையெல்லாம் சாகடித்த ஆர்எஸ்எஸ் கிளையமைப்பான சனாதன் சன்ஸ்தா இருக்கக்கூடிய இந்த மண்ணில்தான் சாகின்ற தொண்ணூத்தைந்து வயது வரை அறிவியல் மனப்பான்மையை பரப்பியது மட்டுமல்லாமல் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று சொல்லி வாழ்ந்த தலைவர் தந்தை பெரியார். அப்ப இவங்களெல்லாம் கொன்றவர்களுக்கு பெரியாரை கொல்ல கொலை செய்வது பெரிய காரியமா? பெரியாருக்கு அச்சுறுத்தல் வந்திருக்காதா? ஐயா அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு. புத்தரை இன்னைக்கு மகாவிஷ்ணுவோட அவதாரம்னு சொல்லிட்டாங்க. சமணர்களை கழுவேற்றி கொன்று விட்டது இந்த பார்ப்பனியம். சீர்திருத்தம் பேச வந்த எல்லாரையும் இவர்கள் காவு வாங்கிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க. என்னை மட்டும் ஏன் விட்டு வைத்திருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். ஐயாவே சொல்லிட்டு பதில் சொல்றாரு. என்னை இவர்கள் விட்டு வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரே காரணம்தான், நம்முடைய எதிரி யார் என்பதை நான் அடையாளப்படுத்தி இருக்கிறேன். பார்ப்பனர்களும் பார்ப்பனியமும் எதிரி. என்னை ஏதாவது பண்ணிட்டேன்னா எங்க ஆளுங்க உன்னை விட்டுருவாங்களா என்ற கேள்வி அது. அந்த கேள்வியை கேட்கிற போதுதான் அறிவியல் மனப்பான்மை ஆர்டிகல் பிப்டி ஒன் ஏஹெச்ல முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் முக்கியமானது, அறிவியல் மனப்பான்மை மட்டும் ஐயா இங்க வளர்க்கல. அறிவியலை ஐயா பேசியதற்கு முதல் காரணமும் கடைசி காரணமும் மனிதநேயத்தை வளர்ப்பதற்காக மட்டுமே பகுத்தறிவை பெரியார் பேசினார். ஹியூமானிசம் ரொம்ப அடிப்படையான விஷயம். ஹியூமானிசம், நம்ம எல்லாருமே ஹியூமன், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் எல்லாரும் ஹியூமானிசத்தோடு ஹியூமானிட்டியோடு நடந்துக்கிறோமானா கேள்விக்குறி. எல்லாரையும் சேர்த்தே நான் சொல்லுகிறேன். அந்த சமூகத்தில் பெரியார் பெருசாலாம் படிக்கல, ஒரே வார்த்தை கேட்கிறாரு, மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது, குளத்தில் நீர் எடுக்கக்கூடாது, கோயிலுக்குள்ள வரக்கூடாது, எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. இது எல்லாம் இவை போன்ற கொள்கைகள் தாண்டவமாடும் ஒரு நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ, எரிமலையின் நெருப்பு குழம்பால் எரிக்காமலோ, சண்டமாருதத்தால் அழிக்காமலோ, சமுத்திரம் பொங்கி மூழ்க செய்யாமலோ இருந்த பிறகும் கூட கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்றும் அவர் நீதிமான் என்றும் அவர் சர்வ தயாபரர் என்றும் யாராவது சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று மனிதநேயத்தை பேசிய தலைவர் தந்தை பெரியார். அந்த விஷயத்தை ரொம்ப ஆழமா யோசிங்க. மனுஷனுக்கு மனுஷன் தொடக்கூடாது, பார்க்கக்கூடாது, குளத்துல தீ தண்ணீர் எடுக்கக்கூடாது, கோவிலுக்குள்ள வரக்கூடாது, அவனை நீ மனுஷனாவே மதிக்க மாட்ட. அப்படிப்பட்ட ஜாதிய சிந்தனை புறையோடிய ஒரு மண்ணில் உனக்கு கடவுள் ஒண்ணுதான் கேடா என்று பெரியார் கேள்வி கேட்கிறார். நாள்தோறும் பேசுறீங்கல்ல, கடைசியாக இனிவரும் உலகத்தை பற்றியெல்லாம் தோழர்கள் சொன்னார்கள். ஐயாவினுடைய இறுதி பேருரையை மீண்டும் மீண்டும் நாம் வாசிக்க வேண்டும். அதை நேற்று வாசிக்கிற போதும் ஐயா என்ன சொல்றாருன்னா, அழகா வந்து குளிச்சிடுறம்மா, கோவிலுக்குள்ள போறான், குளிக்கிறான், நல்லா முழுகிட்டு வரான். கோவிலுக்குள் வந்தவுடனே டக்கென்று வெளியே நின்று விடுகிறான். கேட்டால் சூத்திரன் என்கிறான்.
இந்த கேள்வியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் கேட்டுவிட்டு பெரியார் சொல்லுகிறார், இது ஒரு நாடு, இது ஒரு சமூகம், இதை வந்து சூத்திரன்னு சொல்லிட்டோம்னா நம்ம மேல கோபம் வருது. அப்ப எழுபத்தி மூணுல மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் நம் மீது இவர்கள் கோவப்படுகிறார்கள். இன்னும் மூன்று செய்திகளோடு நான் நிறைவு செய்கிறேன். பெரியார் என்ற ஒரு தலைவரை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அறிவியல் மனப்பான்மையை வளர்த்து அதன் மூலமாக மனிதநேயத்தை பறைசாற்ற விரும்பிய தலைவர் அதோடு நிற்கவில்லை. ஸ்பிரிட் ஆஃப் இன்குரி என்றால் ஆராய்ச்சி மனப்பான்மையை வளர்ப்பது. பெரியார் எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்கிறாரு. பெரியார் எதையுமே விட்டு வைக்கல. அவரே பட்டியலிடுகிறார். நான் அரசியல் தலைவர்களை கண்டித்திருக்கின்றேன், நானும் என்னுடைய இதழ் குடியரசும் அரசியல் தலைவர்களை கண்டித்திருக்கின்றேன், அரசியல் கட்சிகளை கண்டித்திருக்கின்றேன், மதங்களை கண்டித்திருக்கின்றேன், மத தலைவர்களை கண்டித்திருக்கின்றேன், ஜாதியை கண்டித்திருக்கின்றேன், சாஸ்திரம், புராணம், வேதம் இது எல்லாத்தையும் கண்டிச்சிருக்கேன். நீதிபதிகளை, அதை ஐயா வந்து எப்படி சொல்றாருன்னா, நீதி ஸ்தலங்களை கண்டித்திருக்கின்றேன், நியாயாதிபதிகளை கண்டித்திருக்கின்றேன், கல்வி முறையை கண்டித்திருக்கின்றேன், எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியாக சொல்லுகிறார். இதுக்கு இடையில நிறைய சொல்லிட்டு கடைசியா அந்த நம்ம எப்பயுமே எப்படி இருப்போம்னா கொஞ்சம் முகத்தாச்சனை பார்ப்போம். ஒரு கர்டசிக்காக மேடையிலேயே இருக்கோம் அப்படின்னு சொன்னா மேடையில இருக்கவங்களையோ நண்பர்களையோ நம்ம குறை சொல்ல மாட்டோம். ஆனா ஐயா அதையும் தாராளமா சொல்றாரு. என்னோடு இருக்கக்கூடிய வரதராஜ நாயுடுவை கண்டித்திருக்கின்றேன், திருவிக்காவை கண்டித்திருக்கின்றேன், ராஜகோபாலாச்சாரியாரை கண்டித்திருக்கின்றேன், எல்லாரையும் கண்டித்திருக்கின்றேன். ஏன் கண்டிச்சேன் அதை சொல்லு. இன்னமும் நான் பேனாவை எடுத்தால் எதை கண்டிக்காமல் விட்டோம் என்று எனக்கே தெரியவில்லை. பேசத் தொடங்கினால் இன்னும் எதை கண்டிக்க வேண்டும் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம், இந்த திராவிட இனத்தை மான உணர்ச்சி உள்ள இனமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இத்தனையும் கண்டித்திருக்கிறார். சும்மா கண்டித்து விட்டாரா? ஆராய்ச்சி செய்து கண்டித்தார். அந்த ஆராய்ச்சி மனப்பான்மை ஐயா கிட்ட இருந்துச்சு. இன்னும் எனக்கு நினைத்தால் ஆச்சரியமா இருக்கிறது, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல பிஹெச்டி படிச்சவங்களுக்கு கூட தெரியாது இந்திய அரசமைப்பு சட்டம் ஜாதியை பாதுகாக்கிறது என்பது. ஆனால் தெரிந்த ஒரே தலைவராக தந்தை பெரியார் மட்டும்தான் இருந்தார். இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை எதிர்க்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு இன்னைக்கு காரணம் இருக்கு, பிஜேபிக்கு இன்னைக்கு காரணம் இருக்கு. இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு பதிலாக மனு தர்மத்தை கொண்டு வரணும்னு பிஜேபி சொல்றாங்க. அதையே தானே நீங்களும் சொல்றீங்க, நம்மளை பார்த்து கேள்வி கேட்பார்கள். ஒரே ஒரு திருத்தம் தான், இந்திய அரசமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும், திருத்த வேண்டும் என்று ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் சொல்வதற்கு காரணம் இந்திய அரசமைப்பு சட்டம் அனைவரையும் சமமாக நினைக்க வேண்டும் என்று சொல்லுவது. தந்தை பெரியாரும் திராவிடர் கழகமும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவுகளை எரித்த காரணம், ஏதாவது ஒரு பிரிவில் கூட அனைவரும் சமமில்லை என்ற ஒரு கூறு கூட இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இடம் பெற்றுவிடக் கூடாது என்று இரண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஆராய்ச்சி செய்து எல்லாத்தையும் கண்டிச்சிட்டாரு. நாலாவது ரீஃபார்ம். இந்த சீர்திருத்தம் அப்படின்றது ஒரே நாள்லலாம் வந்துடாது.
பெரியாருடைய நம்மளெல்லாம் பார்த்து கேட்பாங்க, எங்களெல்லாம் பார்த்து கேட்டிருக்காங்க. நான் ரயிலில் போகிறப்போ ஒரு அம்மா வந்து ஒரு அந்த கிறிஸ்தவர் ஒரு அம்மா, அவங்க ஏறினோடனே என்னை பார்த்துட்டு கிறிஸ்டியன் நினச்சிட்டு, வழக்கமாக அது நடக்கும், மணியம்மை அக்காவுக்கும் அது நிறைய தடவை நடந்திருக்கு. பேச ஆரம்பிக்கிறப்பயே அப்படி அம்மா இப்படி அம்மான்னு கேட்குறாங்க. ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் போகுது. திரும்ப இவங்க வந்து எப்படியோ என்னோட ஃபோனில் இருக்கிற பின்னாடி கவரே ஏதோ பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னை ரொம்ப சராமரியாக திட்டினாங்க. அதெல்லாம் வேண்டாம் இப்போ நமக்கு. அதெல்லாம் திட்டி முடிச்ச பிறகு நான் அவங்க கிட்ட சொன்னேன், என்னம்மா பிரச்சனைன்னு கேட்டால், அவங்க புதுச்சேரியில் அவங்க சொந்தக்காரங்க இருக்காங்களாம். அவனும் இப்படித்தான், பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கிறதுல கெட்டது நடக்கிறதுல என்னதான் பண்ணுவீங்க நீங்களாம், ஏதோ வாழ்றதுக்கே தகுதியற்றவர்கள் போல நம்மை பார்த்து என்னதான் பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. அந்த என்னதான் பண்ணுவீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த ஆல்டர்னேட்டிவ் கல்ச்சரை பெரியார் கொடுத்திருக்கிறார். என்ன நம்மளால செய்ய முடியாது? பெயர் வைப்பதில் ஜாதி இருந்தது, பெயர் வைப்பதில் மதம் இருக்கிறது, பெயர் வைப்பதில் வேற்றுமை இருக்கிறது, பெயர் வைப்பதில் பாலின வேற்றுமை இருக்கிறது. பெரியார்கிட்ட குழந்தை பெயர் கொடுத்தா கியூபான் பேர் வைக்கிறாரு, மாஸ்கோன்னு வைக்கிறாரு, ரஷ்யான்னு வைக்கிறாரு. என்னங்க இப்படி வைக்கிறேன்னு கேட்டா, நீ சிதம்பரம் பழனி திருப்பதின்லாம் வைக்கிறார்ல, நான் ரஷ்யா கியூபான்லாம் வைக்க கூடாதான்னு கேட்கிறாருல. அந்த சீர்திருத்தத்தின் விளைவுதான் இன்றைக்கு மதிவதனியும் பகுத்தறிவு சுயமரியாதை தொண்டரமாக இந்த இடங்களில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். ரெண்டாவது, இந்த கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே பார்ப்பனரை கூப்பிட்டு தான் கொண்டாடணும் என்று இருந்தது என்பது, பார்ப்பனரை கூப்பிட்டு அவர் ஐயர் வந்து தாலி எடுத்து கொடுத்தாதான் அது கல்யாணம் என்று நினைத்தது மூன்று வகையில் தமிழினத்திற்கு கேடு. ஒன்று வர்ணாசிரமம், ஜாதி. ரெண்டாவது பெண்ணடிமை. மூணாவது அறிவியல் உணர்ச்சிக்கு அது எதிரானது. இது மூணையும் சேர்த்து ஒரே அடியாக அடிக்கிறார் சுயமரியாதை திருமணம் என்று. சுயமரியாதை திருமண முறையை பெரியார் அறிமுகப்படுத்துகிறார். சரி, பிறக்கிறோம், அதுக்கு பிறகு இது பண்றோம், எல்லாம் சரி, செத்து போனா என்ன பண்ணுவீங்க என்ற கேள்வி இருக்குல்ல. செத்து போனா அதோட விட்டுருவோம், அதுக்கடுத்து எங்க அப்பா வருவாரு, எங்க அம்மா வருவாரு, இப்படி வருவாங்க அப்படி வருவாங்க, நம்ப மாட்டோம் என்று சொல்லுவது எவ்வளவு பெரிய புரட்சி தெரியுமா? அதுக்கு துணிச்சல் வேணும். கருப்பு சட்டையை போடுவதற்கோ அறிவியலை பேசுவதற்கோ பகுத்தறிவை பேசுவதற்கோ பெரியாரை பேசுவதற்கோ வெறும் வாயும் கையும் இருந்தா பத்தாது. அதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய துணிச்சலும் உறுதியும் இருப்பவர்கள் மட்டுமே பெரியாரியத்தை பேச முடியும். என்னுடைய தந்தை இறந்த போது எனக்கு வயது பதினைந்து. ஒருவேளை நான் சாமி கும்பிட்ற பிள்ளையா இருந்தா என்னைக்காவது ஒரு நாள் எங்க அப்பாவோட ஆன்மா எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கு, அன்னைக்கு வந்துருவாரு இன்னைக்கு வந்துருவாரு என்ற நம்பிக்கையோடு சுத்திட்டு இருந்திருப்பேன். பதினாறாவது நாள் காரியம் நடந்திருக்கும், திதி கொடுத்திருப்போம். முப்பதாவது நாள் காரியம் நடந்திருக்கும். வருஷம் வருஷம் எங்க அப்பா வந்துருவாருன்ற நம்பிக்கையில பார்ப்பனர்களுக்கு கொட்டி அழுதிருப்போம். ஆனால் பெரியார் என்ற தலைவர் கொடுத்த தைரியம் என்ன தெரியுமா? இறந்தவர்கள் மீண்டும் வரமாட்டார்கள், இறந்தவர்களை வாழ வைக்க முடியும் என்றால் உடற்கொடை கொடுங்கள் என்று சொல்லி மனிதநேயத்தை பேசிய இயக்கம் திராவிடர் கழகமும் தலைவர் தந்தை பெரியாரும். அப்படிப்பட்ட துணிச்சலோடு அறிவியல் மனப்பான்மையை வளர்த்து, மனிதநேயத்தை வளர்த்து, ஆராய்ச்சி மனப்பான்மையை வளர்த்து, அதன் மூலமாக சீர்திருத்தமாக கொடுத்த தலைவர் பெரியார் என்பவர். அறிவியல்ல ரெண்டு தியரி இருக்கும், பிராக்டிக்கல் இருக்கும். தியரி அப்படின்றது எல்லாரும் படிச்சிடலாம், யாருனாலும் படிச்சிடலாம், நூறுக்கு நூறு யாருனாலும் வாங்கிடலாம். பிராக்டிக்கலாக அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு பகுத்தறிவு வேணும். பெரியார் பிராக்டிக்கலாக வாழ்ந்தார், டெமான்ஸ்ட்ரேஷனாக வாழ்ந்தார். டெமான்ஸ்ட்ரேஷனாக நம்மளை வாழ சொல்லலை, அவரே ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனாக வாழ்ந்த தலைவர் தந்தை பெரியார். பிள்ளையார் எடுக்கிறாரு, முழு முதற் கடவுளா, பிள்ளையார் சொல்லி போட்டு தான் தொடங்குவியா, இவர் ஏதாவது பண்ணவே முடியாதா, அவ்வளோ பெரிய ஆளா, போட்டு ஓட முடிஞ்சது டெமான்ஸ்ட்ரேஷன். இந்த டெமான்ஸ்ட்ரேஷனை கொடுப்பதற்கு பெரியார் ஒருவர் தான் இந்தியாவில் இருந்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவரும் டெமான்ஸ்ட்ரேஷனாக வாழ்ந்தார். தொண்ணூத்தைந்து வயது, மூத்திர சட்டியை தூக்கிக்கிட்டு ஐயா வராரு. டியூப்ல சொட்டு சொட்டாக நீர் போகிறது. எல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்க, கடவுள் இல்லைன்னு பேசின அதனால தானே உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சு என்று பேசியிருப்பார்கள். ஹெர்னியா நோய், குடலிறக்கம், கடவுள் இல்லைன்னு சொன்ன அதனால தானே இப்படி போயிட்ட, இப்போ ஒன்றும் வேண்டாம் நாமளே செத்துட்டோம், நானே செத்துட்டேன்னு என்ன சொல்லுவாங்க, எத்தனை பேச்சு பேசினா அல்பாயுஸ்ல போயிட்டேன்னுவாங்க. ஆனால் பெரியார் அதற்கும் டெமான்ஸ்ட்ரேஷனாக வாழ்ந்தார். கடவுள் இல்லை என்பதோடு நிறுத்தவில்லை, அடுத்து கடவுள் இல்லை என்பதோடு நிறுத்தவில்லை, இல்லவே இல்லை என்று கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து தொண்ணூத்தைந்து வயது வரை வாழ்வியல் முறையாக வாழ்ந்து காட்டிய தலைவர் தந்தை பெரியார். அந்த வகையிலே இன்றைக்கு சிங்கப்பூரில் பெரியாருடைய பிறந்த நாளை தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது நமக்கு சொல்லக்கூடிய செய்தி ஒன்றே ஒன்றுதான், தமிழ்நாட்டை கடந்துட்டா மகாவிஷ்ணுக்கு ரோல் கிடையாது, தமிழ்நாட்டை கடந்துட்டா உங்கள் ஜாதிக்கு மதிப்பு கிடையாது, வட இந்தியாவை கடந்துட்டா உங்களுடைய மதத்திற்கும் இந்து ராஜ்யத்துக்கும் ரோல் கிடையாது. அமெரிக்காலையும் ரஷ்யாலையும் ஜெர்மனிலையும் போயிட்டு பிள்ளையார் பால் குடிக்கிறார், புத்தகத்துல தேடாத மத்தகத்துல தேடு என்று சொன்னால் நம்மை முட்டாளாக பார்ப்பது மட்டுமல்ல, மனப்பிறழ்ச்சி உள்ளவர்களாக தான் நம்மை பார்ப்பார்கள் என்பதை இந்த சமூகத்திற்கு நாம் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. இந்த மண் எதை சாதித்திருக்கிறது என்று சொன்னால், சங்கராச்சாரியார் தொடங்கி மகாவிஷ்ணு வரை நீங்கள் இந்த சமூகத்திற்கு எதிராக இருந்தால் கைது செய்ய முடியும் என்பதை மாற்றி காமித்த ஒரே மண் தமிழ்நாடுதான். அந்த தமிழ்நாடு பெரியார் மண்ணாக இருக்கிறது. உலகம் இன்றைக்கு பெரியார் மயமாக மாறி இருக்கிறது. அதற்கான அடித்தளத்தை இட்ட தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு அனைவரின் சார்பிலும் நன்றியை தெரிவித்து, சமூக நீதி நாளாக ஒரே ஒரு செய்தி ஐயா சுபவீ அவர்கள் சொன்னதை நான் முன்னாடியே சொல்லணும்னு நினைச்சேன். ஒரு இன்டர்வியூல ஐயாட்ட கேட்டாங்க, ஏ செப்டம்பர் பதினேழுக்கு விடுமுறை விடலாம்ல அப்படின்னாங்க. ஐயா ஒரே வார்த்தை சொன்னாரு, விடுமுறை விட்டா அந்த பார்ப்பனர்கள்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க, சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை என்று சொன்னார். அந்த தண்டனையை பார்ப்பனர்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கும் நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.